ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு டைப்பிங் ஜாப் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் தொடர்ந்து typing job, data entry job, telecalling job இந்த மாதிரி தொடர்ந்து ஜாப் ரிலேட்டட் வீடியோஸ் நிறைய போஸ்ட் போட்டுட்ருக்கோம். அந்த வீடியோ எல்லாத்துக்குமே நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதனால தான் தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நான் கூடவே சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தஞ்சாயிரம் பேருக்கு மேலே நல்ல ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. Four point six star plus ratings வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு லட்சத்துக்கும் மேலே டவுன்லோட் பண்ணி ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆப்போட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா captcha typing அப்படிங்கிறது இந்த ஆப்போட நேமு. இந்த ஆப்போட டிபி வந்து நான் தம்ப்நெயிலே கொடுத்துருப்பேன், அதை பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்க. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஆப்போட லிங்க் வந்து நான் பேஸ்ட் பண்ணுறேன். ஆகாஷ் வகானி அப்படிங்கிறவங்க ஆட்ஸ் வந்து கண்டெயின் பண்ணுறாங்க. இந்த ஆப்குள்ளே போன உடனே நம்மளுக்கு வர ஆட்ஸை நம்ம பார்க்கறது மூலமாக நம்மளுக்கு வந்து அமௌண்ட் ஜென்ரேட் பண்ண முடியும், ரெடீம் பண்ணிக்க முடியும். பேபாலில் அவங்க கொடுக்குற அமௌண்ட்டை நம்ம வித்ட்ரா பண்ணோம் அப்படின்னா டாலர் டுவெண்ட்டி ருபீஸ் வந்து சேர்ந்துச்சுனா தான் நம்ம ஏர்ன் வித்ட்ரா பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி வித்ட்ராவல் ஃபண்ட்ஸ் கூட கொடுத்துருக்காங்க இந்த ஆப்பில் அவங்க. அமேசான் கிஃப்ட் கார்டில் நம்ம வித்ட்ரா பண்ணோம் அப்படின்னா ஃபிஃப்டீன் டாலர்ஸ் இருந்தாலே போதும். வென்மோ அப்படிங்கிற ஒரு ஆப்பில் டாலர் சிக்ஸ்டி ருபீஸ் வேணும். இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் இருபது மில்லியன் பேருக்கு மேலே இவங்க வந்து பெய்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க, பெய்ட் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி நல்ல ரிவ்யூஸ் இருக்குது. இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் நிறைய கேப்சாஸ் வந்து கொடுக்குறாங்க. எக்ஸாம்பிளுக்கு text captcha, image captcha, number captcha, slider captcha அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் பசில் கேப்சா, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேப்சாஸ் இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு டெக்ஸ்ட் கேப்சா அப்படின்னா அவங்க கொடுக்குற டெக்ஸ்ட்டை நீங்கள் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி அதே மாதிரி இது பண்ணிக்கலாம். இதுவே நம்பர் கேப்சா அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபைவ் நம்பர் சிக்ஸ் நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் கே டைப் பண்ணி நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணிக்க முடியும். பசில் கேப்சாவில் ஒரு பசில் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் ரெண்டு பீஸ் மட்டும் காணாமல் போயிருக்கும், வேறு இடத்துல மாறி இருக்கும். அது எது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி அதை வந்து நீங்கள் கரெக்டாக செட் பண்ணி சப்மிட் கொடுக்கணும். இமேஜ் கேப்சா அப்படிங்கிறது வெரி வெரி சிம்பிள் அப்படின்னு தான் சொல்லுவேன். என்னென்னா ஒரு படம் கொடுத்துட்டு அதில் எது காணாமல் போயிருக்கு அப்படின்னு சொல்லி கீழே ஒரு கொஸ்டின் இருக்கும். அதுக்கு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியும். இது ஒவ்வொரு கேப்சாஸ்க்குமே தனித்தனியாக டாலர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு கேப்சா வந்து நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பாயிண்ட் ஃபிஃப்டி பைசா அந்த மாதிரி வந்து உங்களுக்கு அமௌண்ட் ஏர்ன் பண்ண முடியும். Captcha typing ஜாப்லேயே ஏகப்பட்ட டைப்பிங் ஜாப்ஸ் இருக்குது. இதுக்கு முன்னால் நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோவில் வந்து போட்டிருக்கோம், மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அது வந்து எப்படின்னா ஒரு பெரிய பேராகிராஃப் கொடுத்துருப்பாங்க. அந்த பேராகிராஃப் சம்மந்தப்பட்டமாக ஒரு கொஸ்டின் கொடுப்பாங்க. அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறது ஒரு சர்வே அப்படின்னு சொல்லுவோம். அந்த சர்வே கம்ப்ளீட் பண்ணால் நம்மளுக்கு வந்து அமௌண்ட் ஜென்ரேட் ஆகும். இந்த ஆப்போட ப்ரொஃபைல்லையே நம்ம பே அவுட் ஹிஸ்ட்ரியும் இருக்கும். அதுக்கு முன்னால் நம்ம எவ்வளோ பே அவுட் பண்ணியிருக்கோம், எவ்வளோ நம்மக்கிட்ட அமௌண்ட் இருக்குது, எப்போ பே அவுட் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்கும். இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? இப்போவே ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.